வணக்கம், வாங்க பேசலாம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி இன்னும் யோசிக்கவே இல்லை. யாராவது லைவ்ல வந்து சொன்னீங்கன்னா அதை பற்றி பேசலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபேஸ்புக்கில்னாலும் சரி, ஃபேஸ்புக்கில் தான் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த நீயா நானால டாக் பிரச்சனையை பற்றி தான் நிறைய பேசிக்கிட்டே இருக்காங்க. பார்க்கவே கஷ்டமாக இருக்குது. மனுஷங்களை பார்க்கல, நாய்களை பார்க்க பாவம். பேட் டைம் இப்போல்லாம் வந்து இந்த மாதிரியான மனிதர்களால் நாய்களுக்கு தான் கஷ்டம். நான் ஏன் சொல்கிறேன்னா, நாய்களை சப்போர்ட் பண்ணி நான் சொல்லலை, நாய்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேசுனாங்க தெரியுமா, அவங்கள தான் சொல்கிறேன். அவங்களால தான் இந்த நாய்களுக்கெல்லாம் கஷ்டம். வேறு நமக்கு நம்மளாலலாம் கிடையாது, சட்டத்தினாலையும் கிடையாது, அதை பிடிச்சிட்டு போகிறதுனால கிடையாது. இந்த மாதிரி நாய்க்கு மேலே கருணை காட்டுறேன்னு சொல்லிட்டு ரோட்டில் வச்சு சாப்பாடை போட்டு அது போகிற வரவங்ககிட்டலாம் சாப்பாடு கேட்டு தான் கலக்கி வருது, கடிக்க வருது. இது புரியாமல் திரும்ப திரும்ப இதுங்க அது பாவம் பாவம்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதுங்கெல்லாம் என்ன சொல்லி திருத்துறதுனே தெரியல. பேசாமல் எல்லா நாயும் கொண்டு வந்து அவங்க வீட்டுக்குள்ளே போட்டு லாக் பண்ணி இதுதான் தண்டனை வச்சுக்கோங்கன்னு சொல்லிடணும். அதுதான். ஓகே, இப்போ இன்னைக்கு வந்து நம்மளை வந்து ஹாப்பி மூமெண்ட்ஸை பற்றி பேசாமல் நம்ம எப்படி ஒரு சந்தோஷமான மனநிலைக்கு போகிறது. நம்மளை சுற்றி எப்போ பார்த்தாலும் பிரச்சனைகள், ஏதோ கஷ்டம், பண கஷ்டம், மன கஷ்டம், வீட்டில் உள்ளவங்களோட பிரச்சனை, பிள்ளைங்களோட பிரச்சனை, அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் நம்மளை பற்றி ஏதாவது நம்ம சிந்திக்கிறோமான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. நம்ம தான் நமக்கு லாஸ்ட் பர்சன். எல்லாரையும் கவனிச்சுட்டு, எல்லாரை பற்றியும் கவலைப்பட்டுட்டு, எல்லாராலையும் கஷ்டப்பட்டுட்டு நம்ம நம்மளை பற்றியே யோசிக்கிறதே கிடையாது. ஏன் அப்படி இருக்கும் அப்படின்னு நீங்களே நம்மளை கேட்டுக்கணும். நம்ம தான் ஃபஸ்ட், அதுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட். அது யாராக வேணாலும் இருக்கட்டும். நீங்கள் குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் நல்லா இருந்தால் தான் குழந்தைங்க நல்லா இருக்க முடியும். நல்லா இருக்கிறது அப்படிங்கிறது நல்லா சாப்பிட்டு புஷ்டியாக திடகாத்திரமாக இருக்கிறதுன்னு கிடையாது. நல்லா இருக்கிறதுங்கிறது மனதளவில் நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறது. உடல் ஆரோக்கியம் முக்கியம். அது எவ்வளோ முக்கியமோ அதை விட ஒரு மடங்கு ஜாஸ்தி முக்கியம் நம்ம மனது ஆரோக்கியம், மென்டல் ஹெல்த். நான் என்ன மென்டலான்னு கேட்காதீங்க, அப்படிலாம் கிடையாது. மென்டல் ஹெல்த் அப்படிங்கிறது வந்து ஒரு ஆரோக்கியமான நம்மளுடைய மனநிலை, அதாவது ஒரு பேலன்ஸ்டான மனநிலை. கஷ்டங்களை பார்த்து ரொம்ப ஐயோ அப்படின்னு சொல்லாமல், ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட்ஸாக இருந்தால் கூட ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேலன்ஸாக நடுநிலையாக இருக்கிறது. நம்மளுடைய மென்டல் ஹெல்த்தை பற்றி முக்கியமாக லேடிஸ் யாரும் கவனிச்சுக்கிறதே இல்லை. எல்லாருக்காகவும் ஓடுறோம். காலையில் எழுந்திரிச்சு பர பர பரன்னு எல்லாருக்கும் வேலையை செய்கிறோம், எல்லாரோடைய வேலையை செய்கிறோம், யார் என்ன சொன்னாலும் கேட்டுக்கிறோம், யார் என்ன இந்த வடிவேலுக்கு அடி விழுமே, எல்லா பக்கத்துல இருந்து விழும். பிளான் பண்ணிலாம் அடிக்க மாட்டாங்க. அப்போது அந்த மாதிரியாக இருக்கும்பொழுது நம்ம மனநிலை சரியாக இல்லை அப்படின்னா நமக்கு ஒரு 40 வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா எல்லா விதமான உடல் கோளாறுகளும் வர ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம உடலுக்கும் மனத்துக்கும் ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது பாண்டிங் இருக்குது. ராஜா, எந்த ஊரில் இருக்கீங்க? சமையல்லாம் முடிஞ்சுதா? ஏன் எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரர் தான் சமைப்பார். நீங்கள் போய் உங்கள் ஒய்ஃபுக்கு சமைச்சு கொடுங்க, சரிங்களா? என் பெண்கள்னாலே சமையல் தான் பண்ணணுமா ராஜா? சொல்லுங்க பார்ப்போம். என் லைவ்ல வர்றது உங்களுக்கு ஏதாவது டிஸ்டர்ப் ஆகுதா? வீட்டில் சமையல் பண்ணாமல் இந்த அம்மா அப்படி வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்காருன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? ஏன் உங்களுக்கு ஏன் டிஸ்டர்ப் ஆகுது? நான் சமையல் பண்ணாமல் இங்கே வந்து உட்கார்றது உங்களுக்கு என்னத்துக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு எனக்கு புரியல. அது போட்டோம், மனிதர்களெல்லாம் அப்படி தானே இருக்காங்க. பெண்கள் என்னாலே இப்படி பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் நம்மளை ஏதோ இலக்காரமாக நினச்சிக்கிறது. சமையல் பண்ணணும், வீட்டை பார்த்துக்கோங்க, பிள்ளைய பார்த்துக்கோங்க, புருஷனை பார்த்துக்கோங்க. நம்மளை எப்போ தான் பார்க்குறது? அவங்களும் பார்க்க மாட்டாங்க. அவங்க யாருமே ஒன்று மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நீங்கள் தான், வேறு யாரும் நம்மளை பற்றி அக்கறையும் கிடையாது, கவலையும் கிடையாது. நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க இந்த குடும்பத்தையே நான் தான் தலையில் வச்சு காப்பாற்றுறேன், நான் இல்லைன்னா அந்த வீட்டில் ஒன்றுமே நடக்காதுன்னு. ஒரு 2 நாள் அமைதியாக எங்கேயாவது போயிட்டுருங்க, வீட்டில் எல்லாமே நடக்கும், சூப்பராக நடக்கும். அதனால் அவங்களுக்காக நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தை விட்டுட்டு உங்கள் மனநலத்தை விட்டு கொடுக்காதீங்க. உங்களுடைய சந்தோஷத்தை விட்டு கொடுக்காதீங்க. உங்களுக்குன்னு ஒரு டைம் வச்சுக்கோங்க. அந்த டைமில் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணுங்க. யார் என்ன வேணால் சொல்லிட்டு போகிறாங்க. உங்களுக்கு டான்ஸ் ஆட பிடிக்குமா? ஆடுங்க. கதவை மூடிட்டு யாரும் பார்க்க தேவையில்லை. உங்களுக்கு பிடிச்சிருக்கதை நீங்கள் பண்ணுறீங்க, அதையே எல்லாருக்கும் பிரகடனப்படுத்தணும். தனியாக ஆடுங்க, ஜாலியாக ஆடுங்க. எல்லா பெண்களும் இந்த நேரத்தில் தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாம் ரெடி பண்ணுறாங்க யூடியூப் லைவ்ல. அப்படிங்களா? சரி சரி, போய் பாருங்கள். அதுதான் போய் பாருங்களேன். இந்த டாபிக் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டே இருக்காது. ஏன்னா முக்கியமாக நான் பெண்களுக்காக பேசுகிறேன். Unless you are a woman you will not be interested. Mister Raja, you can leave. அதனால் உங்கள் டைமுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க, உங்களுக்கான நேரத்தை செலவு பண்ணுங்க. கொஞ்சம் நேரமாவது உங்களுக்காக கொஞ்சம் அமர்ந்து நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், நான் என்னை ஹாப்பியாக எப்படி வச்சுக்க போகிறேன், என்ன பண்ணால் எனக்கு ஹாப்பினஸ் கிடைக்கும் அப்படின்றத செஞ்சிச்சு பாருங்க. இது வந்து ஆண்களுக்கு கூட இதே தான். சில நிறைய பேர் வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருப்பாங்க, ஓய் ஒழிச்சல் இல்லாமல் ஓடுவாங்க. குடும்பத்துக்காக தான் ஓடுறாங்க, இல்லைன்னே சொல்லலை. ஆனால் அவங்களுடைய ஹெல்த் முக்கியம், அவங்களுடைய மென்டல் ஹெல்த் முக்கியம். அது நிறைய பேர் பார்க்கறது இல்லை. ஆண்களுக்கும் நிஜமாவே பாவம் தான் ஆண்களும். ஏன்னா பெண்களை பற்றி பேசப்படுற அந்த அளவுக்கு ஆண்களை பற்றி, ஆண்களுடைய மென்டல் ஹெல்த்தை பற்றி யாருமே பேசுறதில்ல. ஏன்னா எப்போவுமே அவங்க என்ன நினச்சிடுறாங்க அப்படின்னா, அந்த அவங்களுடைய மென்டல் ஹெல்த்து ஆண்கள்னாலே ஸ்ட்ராங்காக தான் இருப்பாங்க, அப்படின்னு நினச்சிக்கிறோம் நம்ம. ஆனால் இல்லை, அவங்களுக்கும் ஒரு மென்டல் ஹெல்த் தேவை. மென்டல் ஹெல்த்னா என்னங்க? யார் கூடயாவது உட்காந்து மனசோட பேசுறதுக்கு யாராவது ஆள் இருக்காங்களா அப்படின்னு முதல்ல செஞ்சு பாருங்க. உங்கள் லைஃப்பில் என்ன வேணால் பேசுகிற மாதிரி இருக்கணும், எதை பேசினாலும் கேட்கணும். இந்த மாதிரி ஒரு ஆள் இருக்கார் அவங்க லைஃப்பில் இருக்கார் அப்படின்னா நீங்கள் ரொம்ப லக்கி. ஆனால் 99% பேருக்கு அந்த மாதிரியான ஒரு ஆள் யாருமே இருக்கிறது இல்லை. முக்கியமாக நம்ம சொல்கிறத கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. சொல்கிறதுன்னா இதை பண்ண அதை பண்ணுன்னு சொல்லி கேட்கணும்னு கிடையாது. இல்லை, நம்மளுடைய கவலைகள், என் மனசுக்குள்ளே என்ன ஓடுது, எனக்கு என்ன தேவைப்படுது அப்படிங்கிறத நம்ம வெளிப்படையாக சொல்லி உக்காந்து கேட்கக்கூடிய நபர் 99% யாருக்கும் இருக்க மாட்டாங்க. இருக்காரு அப்படின்ற பட்சத்தில் இழுத்து பிடிச்சி வச்சுக்கோங்க. He is your best asset. ஏன்னா நம்மளுடைய எண்ணங்களை பகிரணும் யார்கிட்டையாவது. ஒரு ஃப்ரெண்டுன்னா பகிரலாம். நம்ம ஸ்கூலில் படிக்கும்பொழுது இருந்த அந்த பாண்டிங், அந்த ஃப்ரெண்ட்ஸோடு இருந்த பாண்டிங் வளர வளர அவங்களுடைய குடும்ப பிரச்சனையும் அப்படி போயிடும், நம்ம நம்ம குடும்பத்துக்குள்ளே வந்து இப்படி போயிடும், கடைசியில் லிங்கே இல்லாமல் போயிடும். க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருப்போம் ஸ்கூலில், அப்புறம் பேசுறதுக்கு முடியாமல் போயிடலாம், அந்த கேப் வந்துடும். இன்னைக்கு உட்காந்து ஐயோ எனக்கு வந்து இன்னைக்கு இந்த இதெல்லாம் நடந்துச்சு, எனக்கு இது பிடிக்கல, இது பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு உங்கள் மனசில் வர்றது எல்லாத்தையும் கொட்டுறதுக்கு ஒரு நபர் இருக்கணும். உங்களை ஜட்ஜ் பண்ணக்கூடாது. அவர் எது சொன்னாலும் கேட்கணும். அப்படியா, இதெல்லாம் நடந்துச்சா, நீ என்ன பண்ண அப்படின்னு கேட்கக்கூடிய நபர் யாராவது இருக்காங்களான்னு பாருங்க. நிச்சயமாக இருக்க மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. அப்போது நம்ம என்ன பண்ணலாம்? உங்களுக்கு நீங்கள் தான் பெஸ்ட் ஃப்ரெண்டு, நீங்கள் சொல்கிறத நீங்கள் முதல்ல கேளுங்க அப்படின்றத முடிவுக்கு வாங்க. நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண தெரியணும். உங்களுக்கு உங்களை நீங்களே ஆறுதல் சொல்லிக்க தெரியணும், உங்களை நீங்களே தைரியப்படுத்திக்க தெரியணும். இதை வந்து வேற ஒரு ஆள் பண்ணுவார்னு எதிர்பார்க்காதீங்க. இருந்தால் பெஸ்ட், இல்லைன்னா நம்ம அதில் இருந்து எப்படி வெளியில் வர்றதுன்னு பார்க்கணும். சும்மா அதை பற்றியே யோசிச்சுட்டு இதை அப்படி பண்ணிட்டாங்க, இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, இது இப்படி நடக்குது, இது இப்படி நடக்குது, நான் தான் எல்லா வேலையும் பார்க்குறேன், ஒருத்தரும் ஹெல்ப் பண்ண மாட்டுறாங்க, அப்படி தான் இருக்கும் லைஃப்னாலே. அப்படி தான், யாரும் வரமாட்டாங்க நம்ம ஹெல்ப்புக்கு, நமக்கு நாமே. அதனால் தெரிஞ்சுக்கோங்க, ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க, பாடியை ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க, மைண்டையும் ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒரு ஆணாக இருந்து இந்த ப்ரோக்ராம் பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டு பெண்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுங்க. நிறைய உழைக்கிறாங்க உங்களுக்காக. காலையில் எழுந்திருந்தது நைட்டு தூங்குற வரைக்கும் நீங்கள் வந்து எந்த வேலையும் பார்க்காம சந்தோஷமாக இருக்கீங்க, வேலைக்கு போகிறீங்க வரீங்க அப்படின்னா அதற்கு பின்னாடி ஒரு பெண் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு மதிப்பு கொடுங்க, மரியாதை கொடுங்க, ஒரு ஸ்பேஸ் கொடுங்க. Let her live, let her be happy. அதனால் நமக்கு நாமே இருந்துக்கலாம், ஹாப்பியாக இருக்கலாம். இப்போ நான்லாம் யாரை பற்றியும் கவலைப்படுறதே இல்லை. வரீங்களா வாங்க, ஹாய். வரல, வராமல் இருந்தாங்களா லைட்டாக தோணும், என்னடா வரலையே அப்படின்னு. It's okay, பரவாயில்ல. புக்கை எடுத்து படிப்பேன், டிவியில் பார்க்க மாட்டேன், நியூஸ் பார்க்கவே மாட்டேன்.
இந்த மாதிரி லைவ்ல யார் கூடயா பேசுவேன், வாங்க பேசலாம் அப்படின்னு ஸ்பாட்டிஃபைல பாட்காஸ்ட் பண்ணியிருக்கேன். 2022லேருந்து இது வரைக்கும் 100க்கும் மேலே எபிசோட்ஸ் பற்றி பேசியிருக்கேன். எதை பற்றி பேசியிருக்கேன்? எதை மனசில் தோணுதோ அதை பற்றி பேசியிருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து இதுதான் அவுட்லெட். எனக்கு ஒரு ஆள் இல்லாத பட்சத்தில் நான் பேச ஆரம்பித்தேன். அது நிறைய பேருக்கு பிடிச்சது. 17 கண்ட்ரீஸ்லேருந்து எனக்கு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. நான் பேசுகிறத கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனால் ஒன் வேயாக இருக்குது. அதுக்காக தான் இப்படி லைவ் வரும்போது ஒரு இன்ட்ராக்ஷன் இருக்கும். அதுவும் மெசேஜில் தான் வருது. பரவாயில்ல, ஒரு இன்ட்ராக்ட் பண்ணி நல்லா இருக்குன்னு சில பேர் சொல்லுவீங்க, இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லுவீங்க, ஏதோ கமெண்ட் பண்ணுவீங்க. ஏதோ ஒரு இன்ட்ராக்டிவாக இருக்கட்டுமே அப்படிங்கிறதுனால தான் யூடியூப் லைவ்ல வரேன். இல்லைன்னா 100 150 கிட்ட வந்துருச்சு எபிசோட்ஸ். அதை பேசியிருக்கேன். உறவுகளை பற்றி பேசியிருக்கேன், நண்பர்களை பற்றி பேசியிருக்கேன். இப்போ இந்த டௌரி டெத் நடந்துச்சு ரிதன்யா, அதை பற்றி பேசியிருக்கேன். அப்பப்போ என் மனதில் எழக்கூடிய சில பிரச்சனைகளை பற்றி பேசியிருக்கேன். ஸ்பாட்டிஃபைல வாங்க பேசலாம்னு இருக்கும், என்னுடைய ஃபேஸ் தான் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். அதனால் நமக்கு மென்டல் ஹெல்த் ரொம்ப முக்கியம். நமக்கு நான் சொல்கிறது பெண்களுக்கு, அதே மாதிரி ஆண்களுக்கும் முக்கியம்தான். நீங்களும் ஒரு மாதிரி போயிடுறோம். நமக்கான அந்த ஒரு பர்சன் இல்லை அப்படிங்கும் பொழுது நம்ம இப்போ சோஷியல் மீடியாவில் இருக்கிறதுனால வேறு யார் கூடயாவது நம்ம பேசிகிட்டு இருக்கலாம். ஒரு குரூப்பில் யாரையாவது பார்த்துருக்கலாம். ஒரு ஹாய் சொல்லுவார் நம்மக்கிட்ட. ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஒரு ஆண் வந்து ஹாய் சொல்லுவாங்க. அப்புறம் எப்படி இருக்கீங்கன்னு கேட்பாங்க, என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்பாங்க. இப்படிலாம் கேட்கும் பொழுது நம்ம இமோஷ்னலாக கனெக்ட் ஆகி நம்ம வழி மாறி போகிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுது. அதே மாதிரி தான் ஆண்கள் வாழ்க்கையிலும். வீட்டில் வந்து அவங்களுக்கு ஏற்ற சூழ்நிலை இல்லை, அவங்க பேசுகிறது கேட்கறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வெளியே போகும் பொழுது கூட வேலை செய்வரோ இல்லை இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் மீட் பண்ணவங்கக்கிட்டேயோ அவங்க வந்து தடம் மாறி தப்பு பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்துடுது. இப்போ நம்ம பார்க்குறோம் மாதம்பட்டியை பற்றி பார்த்தீங்கன்னா கழுவி ஊற்றுது அந்த அம்மா. கல்யாண ஃபோட்டோ இப்போ தான் போட்ட மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே அவ்வளோ டிஃப்ரென்ஸு. ஏற்கனவே கல்யாணம் ஆனவர், இவ்வளவுக்கு சொந்தத்தில் கல்யாணம் பண்ணியிருக்காரு, 2 குழந்தைங்க இருக்குது. நல்ல சிறந்த ஒரு படைப்பாளி இல்லையா? மாதம்பட்டின்றது ஒரு ஹை ப்ரொஃபைல் சமையல் வல்லுநர். அவர் போய் இந்த அம்மா கிட்ட சிக்கி, அது டிவி ஷோக்கு வர போய் தான் இந்த அம்மா பார்க்குறது. பார்த்து இது பாருங்க, இது வந்து அவர் மாட்டி விடணுங்கிறதுக்காக எல்லாமே லைவாக ஃபோட்டோவாக இருக்கட்டும் எல்லாமே பண்ணி வச்சு இப்போ வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுது. அவர் போயிட்டாங்க. இப்படி ஒரு மாதிரி சிக்கல்லலாம் சிக்கி போய் ஏன் அப்படின்னா நமக்கான கவனிப்பு கிடைக்கல, நமக்கான ஒரு புரிதலோட ஒரு பர்சன் இல்லை அப்படிங்கிறதுனால வாழ்க்கையில தரமாக போயிடுறாங்க எல்லாம், ஆண்களும் பெண்களும். அந்த லவ், அந்த என்ன சொல்றது, ஒரு நம்மளை ஒரு எக்ஸ்போஷர் இல்லை, அதாவது நமக்கு வந்து பிடித்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இல்லைங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி ஆயிடுது.
ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே இந்த மாதிரி தடம் போகிறதுக்கு காரணமும் இதுதான், விசிபிலிட்டி இல்லை. அதாவது நம்ம இருக்கிறதே யாருக்குமே தெரியல அப்படின்ற மாதிரியான போக்கு வந்துடுது. அதனால இதெல்லாம் சிக்காம நம்மளே நம்ம மைண்டை நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கலாம். அதுக்கு சில பயிற்சிகள்லாம் இருக்குது. போக போக நான் ஒவ்வொரு பயிற்சியை பற்றியும் வீடியோ போடுறேன், பாருங்கள், அதை ஃபாலோ பண்ணுங்கள். முடிஞ்சால் ஆஸ் அ கம்யூனிட்டி எல்லாருமா சேர்ந்தும் பண்ணலாம் வாட்ஸ்அப் குரூப்பில். அதனால் மென்டல் ஹெல்த், ஃபிசிக்கல் ஹெல்த் ரெண்டுலேயும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஹாப்பியாக இருங்க, அவ்வளோதான். At the end of the day be happy and make others happy. இன்னொரு நாள் சந்திக்கலாமா? வணக்கம்.